ஜெர்மனியில் சிறிய போக்குவரத்து குற்றங்களுக்கு தண்டனை வழங்கும் முறையை மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நீண்ட சட்ட நடைமுறைகளுக்கு பதிலாக ஓட்டுநர்கள் பெரும்பாலும் விரைவான எச்சரிக்கை அபராதத்தை பெறுவார்கள். அதிகபட்ச எச்சரிக்கை அபராதம் ஐம்பத்தைந்து யூரோக்களில் இருந்து நூற்று ஐம்பது யூரோக்களாக உயரக்கூடும். இது காகித வேலைகளை குறைப்பதோடு செயல்முறையை விரைவுபடுத்தும் என அரசாங்கம் கூறுகின்றது. எனினும் எச்சரிக்கை அபராதங்களை மேன்முறையீடு செய்ய முடியாததால் மிக சிறிய தவறுகளுக்கு கூட பணம் செலுத்தும் கட்டாயம் ஏற்படும் என மக்கள் அஞ்சுகின்றனர். சிறிய குற்றங்களுக்கு நூற்று ஐம்பது யூரோ வரை செலுத்துவது குறைந்த வருமான ஓட்டுநர்களை கவலையடைய செய்துள்ளது. அவர்கள் அத்தகைய தொகையை செலுத்த சிரமப்படலாம். சிலர் வேகமான மற்றும் அதிக டிஜிட்டல் அமைப்புகளை ஆதரிக்கும் அதே வேளையில் பெரும்பாலான கருத்துக்கள் எதிர்மறையானதாக உள்ளன. ஒட்டுமொத்தமாக இந்த மாற்றம் நியாயமற்றதாகவும் பணம் திரட்டுவதற்காக வடிவமைக்கப்பட்டதாகவும் மக்களால் பார்க்கப்படுகிறது.